சங்க இலக்கியமான நெடுநல்வாடையை பாடியவர் நக்கீரர். 188 அடிகளால் அமைந்தது. இவ் இலக்கியத்தினுடைய பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். நெடுநல்வாடை என்ற சொல்லுக்கு இருவேறு கருத்துக்கள் உண்டு. போருக்கு சென்ற தலைவன் வெற்றி பெறுவதை நோக்கமாக கொண்டமையால் நீண்ட நல்ல வாடை என்றும், தலைவி தலைவனை பிரிந்து வாடுவதால் நீண்ட வாடை என்றும் சொல்லப்படுகிறது. கூதிர்காலமாகிய ஐப்பசி கார்த்திகையில் நன்கு மழை பொழிகிறது. வலப்பக்கமாக மலையை வளைத்து கொண்டு புதிய மழை பொழிந்தது. இதனால் பசுக்கள் மேய்ச்சலை மறந்தன. குரங்குகள் வருந்துகிறது. பறவைகள் நிலத்தில் வீழ்கிறது. பசுக்கள் தம் கன்றுகள் பால் உண்ண வருவதை வெறுக்கிறது. குன்றுகள் குளிர்ச்சி அடைந்தன. மழை நன்கு பொழிந்தமையால் பீர்க்க மலர்கள் பொன்போல் பூத்துள்ளது. கொக்குகள் நாரைகள் ஈர மணலை கிளறி மீன்களை கொத்துகின்றன. நெற்கதிர்கள் முற்றி வளைந்தன. கமுகு மரங்கள் வளமான மடல்களை அவிழ்த்தன. பாக்கு குலைகள் நீர் திரளும்படி வீங்கியிருந்தன. மலை உச்சியில் பூத்துள்ள மலர்களில் மழைத்துளிகள் தொங்கிய நிலையில் காட்சி தந்தன. மாலை காலம் நெருங்கியமையால் மகளிர் விளக்கேற்ற ஆரம்பித்தனர். சங்கு வளையல்கள் அணிந்து மூங்கில் போன்ற தோளுடைய முத்து போன்ற பற்களை கொண்ட அருள்மிக்க கண்களோடு பொருத்தமான காதணிகளை அணிந்த மகளிர் நெல்லையும் மலரையும் தூவி விளக்கேற்றினர். மனையில் இருந்த ஆண் புறாக்கள் தம் இணையோடு இணையாமல் இரை தேடி உண்ணாமல் இரவு பகல் அறியாமல் பலகைகளில் காலை மாற்றி மாற்றி நின்றன. பெரிய வீடுகளில் குற்றேவல் செய்கின்றவர்கள் கஸ்தூரி மஞ்சளை அரைத்தனர். சந்தனக்கல்லில் தென் திசையிலிருந்து கொண்டு வரப்பட்ட சந்தனம் அரைக்கப்படாமல் இருந்தன. மகளிர் மலர் மாலைகளை அணியவில்லை. குளிர் காரணமாக சில மலர்களை மட்டும் அணிந்திருந்தனர். சந்தனத்தை விறகாக்கி அகிலையும் கண்ட சர்க்கரை என்னும் வாசனை பொருளையும் புகைத்தனர். சிவந்த நிறமுடைய விசிறி சுருக்கி வைக்கப்பட்டு கோலில் தொங்கவிடப்பட்டிருந்தது. சிலந்தி வலைகள் பின்னியிருந்தன. மேல்நிலை மாடத்தில் தென்றல் காற்று பரவும் பல கனிகள் அடைக்கப்பட்டு கதவுகள் பொருத்தப்பட்டிருந்தன. வாடை காற்றால் இளைஞர் முதியவர் குளிர்ந்த நீரை குடிக்காமல் செந்நெருப்பு அருகே இருந்து குளிர் காய்ந்தனர்.
ஆடல் மகளிர் யாழினை மீட்ட நினைத்தபோது குளிர்ச்சியால் நரம்புகள் இணையவில்லை. தம் மார்பில் நரம்பை தடவி வெம்மை ஊட்டி இசைத்தனர். காதலரை பிரிந்தோர் வருந்த மழை செறிவுற்று கூதிர்காலம் நிலை பெற்றது என்ற அற்புதமான காட்சியால் நக்கீரர் கூதிர்காலத்திற்கே நம்மை அழைத்துச் சென்றமையை உணர முடிகிறது. பாண்டிய மன்னனின் அரண்மனை மிகச் சிறப்பாக உருவாக்கப்பட்டிருந்தது. கதிர்களை பரப்பும் அகன்ற மண்டிலத்தின் இயக்கம் நிழல் சாயாத நேரத்தில் மேற்கு திசையில் எழுகின்ற உச்சி பொழுதில் சிற்ப நூல் வல்ல சிற்பியால் நூலை பிடித்து திசைகளை அறிந்து தெய்வங்களை தொழுது முடியரசருக்கு ஏற்ற தன்மையில் மதிலை அமைத்திருந்தனர். அரண்மனை வாயில் கதவுகள் இரும்பாலான இரட்டை கதவுகள், சாதுலிங்கம் பூசப்பட்டது. மரத்தாலான உத்தரக்கட்டை, குவளை மலர் போன்ற வேலைப்பாடுகள், புதிய தாழ்பால், கதவுகளுக்கு புதிய கைப்பிடிகள் இவற்றையெல்லாம் கைத்தொழிலில் வல்ல கம்மியர் இடைவெளியின்றி உருவாக்கியிருந்தனர். கதவில் வெண் சிறு கடுகு நெய் தடவப்பட்டது. அரண்மனை வாயில் மலையை குடைந்து யானைகள் நுழையும் விதம் அமைத்திருந்தனர். திருமகள் விரும்பும் முன்றில் புதிய மணல் பரப்பப்பட்டிருந்தது. கவரிமான், அன்னப்பறவைகள், குதிரைகள், நிலா முற்றத்தில் மகரவாய் போன்ற அகன்ற நீர்ப்பந்தல், அருவி போல் ஓசை, மயில்கள் கூவியது. இதை பார்க்கிற போது அந்த அரண்மனை முன்றிலானது மலைப்பகுதி போல் காட்சி தந்தது என்கிறார் நக்கீரர். அரண்மனைகளில் அரசியினுடைய அந்தப்புறம் பிற ஆடவர்கள் அணுகாத அந்தப்புறம், பாவை விளக்கில் தீபம் ஏற்றப்பட்ட அருமையான காவல் நிறைந்த அந்தப்புறம். அரசியின் அறை பல வண்ண கொடிகள் நிறைந்து மலைப்பகுதி போல் தோற்றம் இருந்தது. வெள்ளி போல் சாந்து பூசப்பட்டிருந்தது. அறைகள் நீல வண்ணத்தில் காட்சி தந்தது. தூண்கள் செம்பால் செய்யப்பட்டிருந்தது. நீண்ட சுவர்கள் பல வகையான பூ வடிவில் ஓவியம் தீட்டப்பட்டிருந்தது. அரசியின் அறை கற்பக்கிரகம் போல் காட்சி தந்தது. அரசியினுடைய கட்டில் அருமையாக காட்சி தந்தது. அக்கட்டிலினுடைய கால்கள் 40 வயது நிறைந்த போரில் இறந்த யானையின் துதிக்கையால் அமைத்திருந்தார்கள். இக்கட்டிலை சுற்றி முத்து மாலைகள் தட்டம் போன்ற தகடுகளில் புலி வரி போல் வடிவம் வரையப்பட்டிருந்தது. மென்மையான படுக்கையில் சிங்கம் வேட்டையாடுவது போன்றும் முல்லை மலர் மலர்ந்திருப்பது போன்றும் காட்சி தந்தது.
படுக்கையில் மெல்லணைகள் அன்னப்பறவை புணரக்கூடிய நேரத்திலே உதிர்ந்த தூவல் தூவப்பட்டிருந்தது. தலையணை, கஞ்சி பசையாலான துகில் மற்றும் மலர்கள் தூவப்பட்ட படுக்கையாக அமைந்திருந்தது. கட்டிலின் மென்மையான படுக்கையில் தலைவிக்கு தூக்கமில்லை. கழுத்தில் மங்கள நாண் மட்டுமே அணிந்திருந்தாள். உலர்ந்த மென்மையான கூந்தல், தழும்பேறிய காதணியற்ற காதுகள், கைகளில் சங்கு வளையல், காப்பு நூல், மோதிரமற்ற விரல்களோடு காட்சி தந்தாள். இத்தகைய தலைவியின் ஒப்பனையற்ற நல் அடியினை, சுணங்கு பரவிய தோள்களை தோழியர் வருடினர். எனினும் தலைவிக்கு உறக்கம் வரவில்லை. செவிலியர் ஆறுதல் மொழி கூறி நற்சொல்லால் தேற்றினர். மனம் கலங்கிய தலைவி ரோஹிணி நட்சத்திரம் வரையப்பட்டிருந்த திரைச்சீலையைக் கண்டு இதை போன்று தானும் தலைவனுடன் இல்லையே என வருந்தி கண்ணீர் நல்க பெருமூச்சு விட்டாள். மன்னன் வெற்றியோடு விரைவில் வரவேண்டும் என்று செவிலித்தாயர் கொற்றவையை வேண்டினர். இங்ஙனம் தலைவிக்கு நீண்ட வாடையாக இருந்தமையை நக்கீரர் வெளிப்படுத்தினார் என்பது மிகச்சிறப்பு. அடுத்ததாக தலைவன் போர்க்களத்தில் போர் புரிந்து புண்பட்ட வீரர்களுக்கு ஆறுதல் கூற முனைந்தான். நடுச்சாமமாக இருந்தாலும் துயிலை விரும்பாத தலைவன் பகைவர்களின் யானையின் துதிக்கை நிலத்தில் வீழும்படி போர் செய்து விழுப்புண்பட்ட வீரர்களுக்கு ஆறுதல் மொழி பகர்ந்தான். வாடைக்காற்று வீச மழைத்துளிகள் தூறல் விட்டது. பகைவர்களை எதிர்கொள்ள சிந்தித்த விதமாக மன்னன் போர்க்களத்தில் புகுந்தான். இதனை நக்கீரர் வேம்புதலையாத்த நோன்கால் எக்கமொடு என்ற வரியால் புலப்படுத்தியதன் மூலம் நெடுநல்வாடை அகம் புறம் நிறைந்த இலக்கியம் என உணர முடிகிறது.